என் அன்பு தங்கமே, யாருக்கு கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை என்னவென்று கேட்க முடியும். அப்படியானால் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதானே அர்த்தம். உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர ஆரம்பித்து விட்டது என்றுதானே அர்த்தம். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரக்கூடிய விஷயங்கள் சில என்னவென்று என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய நேரம். உனக்கான எல்லாமும் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய தருணம். எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் எல்லாமுமே உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்குள் சரியானதொரு புரிதலை எப்பொழுதுமே கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ கலங்காமல் இருந்து விட்டால் அது போதும் அல்லவா? இனிமேல் எதற்காகவும் மனமுடைந்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். மனமுடைந்து இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். இந்த நேரம் இந்த தருணம் உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணரும் பொழுது அத்தனையிலும் இந்த சோதனைகள் உனக்கு என்னவென்று தெரிய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று உறுதியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை நான் எப்பொழுதுமே சரியான மனநிலையோடு தான் எதிர்கொள்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எப்பொழுதுமே சரியான புரிதலோடு தான் எதிர்கொள்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு கிடைக்கின்ற இந்த காலங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு எல்லா விஷயங்களிலும் நல்லது நடப்பதை நீ உணர்ந்திடுவாய். எப்பொழுதும் போல வராகி உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்று நீ நினைக்கிறாயா? இல்லை என் குழந்தையே, நான் இன்று உன்னை தேடி வந்ததற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் உண்டு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒரு விஷயம் உனக்குள் இத்தனை காலமும் நின்று உன்னை காயப்படுத்தியதற்கு நான் அதற்கான பதிலை உனக்கு பெற்று கொடுக்க வந்திருக்கின்றேன். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் என்னவென்று நான் அறிவேன். நீ சந்தித்த சூழ்நிலைகள் எல்லாம் என்னவென்று நான் அறிவேன். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் என்னவென்று நான் அறிவேன். இப்பொழுது இந்த நிலையிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டிய அவசியம் வந்துவிட்டது.
இதுவரையிலும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் கடந்து உனக்குரிய நம்பிக்கையை நீ பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யார் என்ன சொன்னாலும் சரி, அதற்காக அந்த இடத்தில் நின்றே என் பிள்ளை நீ கலங்கி விட மாட்டாய். அந்த இடத்தில் நின்றே உன்னுடைய வாழ்க்கையை நீ விட்டுவிட மாட்டாய். எப்பொழுது நான் உனக்கு என்ன தர நினைத்தாலும் அப்பொழுது அதனை உனக்கு நான் சரியாக கொடுக்க வேண்டி வருவதை என் பிள்ளை ஒரு காலமும் நீ விட்டுவிடக்கூடாது. இதுவரையிலும் நான் உனக்கு தந்திருப்பது இனி எந்த இடத்திலும் உனக்கு விரும்பியதை கொடுக்கட்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை நடத்தி சொல்லட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா உனக்கு எதையெல்லாம் தந்திட்டேனோ அதிலெல்லாம் இனி உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை தேடி வரும் காலம் இது. என் தங்கமே, நம்மை வருத்தப்பட வைக்கச் செய்ய வேண்டும் என்றே சில விஷயங்களை ஒருவர் செய்கிறார் என்றால் உறவுகள் வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னை காயப்படுத்தி அதில் சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்று ஒரு உறவு நினைக்கிறது என்றால் அப்படிப்பட்ட ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உனக்கு தேவையும் கிடையாது. உன்னுடைய காயங்கள் அவர்களுக்கும் வேதனைகளை கொடுக்க வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட உறவுகள்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிலையானவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமும் உனக்கு தெளிவாக நடக்கும். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலைகளிலும் எதை விட்டாலும் எதை தொடர்ந்தாலும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ சரியானதொரு மாற்றத்தை பெறும் பொழுது அந்த இடத்தில் நின்று உனக்கு எல்லா விஷயங்களும் தொடர்வதை என் பிள்ளை நீ கண்டு கொள்வாய். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எதிர்பார்க்கும் நேரம் உனக்கு அத்தனையும் நிச்சயமாக உனக்கு சரியான புரிதலை தரும் பொழுது வராகி சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும். எதற்காக அம்மா இந்த மனிதர்களை எல்லாம் குறைத்து எடை போட்டு விடாதே என்று சொல்லி இருக்கிறாள் என்பது உனக்கு புரியும். இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாமுமே உனக்கு எப்பொழுதும் எந்த இடத்திலும் காயங்களை மட்டுமே கொடுக்கும் என்றால் இதற்காகவெல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. இதற்காகவெல்லாம் என் பிள்ளை ஒருபொழுதும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே.
உன்னை சுற்றிலும் நான் வந்து தருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி எல்லா உண்மைகளும் நிறைவாக கிடைக்க வேண்டுமல்லவா? இந்த வராகி யாரென்ற என் பிள்ளைக்கு புரிதல் வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி வந்து உன் அம்மா உனக்கு கொடுப்பதில் என்ன பலன் இருக்கிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இத்தனை காலமும் நடந்ததை எல்லாம் நீ சரியாக உணரத்தான் போகின்றாய். இத்தனை நேரங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வரத்தான் போகின்றாய். எதையுமே நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கை கொடுத்திருந்தால் நாம் எதற்கு கலங்கப் போகின்றோம்? நீ நினைப்பது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருப்பதனால் தானே அதிகப்படியான வேதனைகளோடு இந்த வாழ்க்கையை நீ தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். அதிகப்படியான கஷ்டங்களோடு இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ எதிர்கொள்கின்றாய். அதனால் எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள். என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள். என் தங்கமே, நடந்து முடிந்த விஷயங்கள் நல் மாற்றங்களை உனக்கு தர வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்த வேண்டும். என்னவென்று நீ உணரும் தருணம் உனக்கான உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உன்னோடு கைகோர்த்து நிற்பவள். உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த இடத்தில் உனக்கு உறுதுணையாக நிற்பவள். உனக்கு வேண்டியதையெல்லாம் நடத்தி தருபவள். இனிமேல் எப்பொழுதும் உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் விலகி நிற்காதவள். இத்தனை நாளும் நீ அனுபவித்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை தேடு. என்றுமே நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் இந்த வராகி உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். வராகியினுடைய அன்பு உனக்கு தரக்கூடிய ஒரு சந்தோஷம் வேறு எந்த ஒரு மனிதர்களிடத்திலும் இருந்து உனக்கு கிடைக்காது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். தெய்வம் கொடுப்பது போல யாருக்கும் எதையும் கொடுக்க முடியாது. தெய்வம் உனக்கு தருவது போல யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு தர முடியாது என்பதனை புரிந்து கொள். எல்லா நிலையிலும் வேதனைகளை கொடுக்க நினைப்பவர்களை எல்லாம் யோசித்து வருந்தாதே. எல்லா சூழ்நிலையிலும் இன்னல்களை கொடுப்பவர்களை நினைத்து கலங்காதே. உனக்கு நல்லது நடக்கப் போகும் நேரம் அத்தனையிலும் வெற்றி கிடைப்பதை எண்ணி நீ பேரானந்தம் கொள். அது ஒன்றே போதும். இனி என்னவாகும் என்றாலும் இந்த வாழ்க்கையின் அடுத்தடுத்த நிலைகளை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கி விடுவாய். அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு வெற்றி கிடைப்பதையும் நீ சரியாக உணர்ந்து வாழத் தொடங்கி விடுவாய்.
வராகி நினைத்த நேரம் உன் வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்கிறது என்றால் அந்த வெற்றிக்கு பின்னால் இந்த வாழ்க்கை உன்னை பக்குவப்படுத்தி இருக்கும். நீ பல கஷ்டங்களை தாண்டித்தான் அதையும் பெற்றிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்கும் எதுவும் அவ்வளவு சாதாரணமாக நடந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நிலையிலும் நான் இருந்து உன்னை வழிநடத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருப்பதை ஏற்றுக்கொண்டு நீ வாழ பழகி விடுவாய். கலங்காதிரு. தாயானவள் உன்னை தேடி வந்து விட்ட பிறகு உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்காமல் இருந்து விடுமா? இனிமேலும் எந்த இடத்திலும் நீ என்னை கைவிட்டு விடாதே. அம்மாவை கைவிட்டு விட்டால் நீ நிச்சயமாக எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காமல் திணறிப் போவாய் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.